அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸூரா அன்-நப தொடர். முடிவுரை. கை சேதமுற்று விடாதீர்கள். வசனங்கள் 39 தொடக்கம் 40 வரை. தாலிக்கல் யௌமுல் ஹக் ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா. அது நிச்சயம் நிகழக்கூடிய நாளாகும். எனவே விரும்பியவர் தமது இரட்சகனிடம் மீண்டு செல்ல ஒரு வழிமுறையை ஆக்கிக் கொள்ளட்டும். இன்னா அன்சர்னாக்கும் அதாபன் கரீபன் யௌம யன்துருல் மர்உ மா கத்தமத் யதாஉ வயகூலுல் காஃபிரு யா லைத்தனி குந்து துராபா. நிச்சயமாக நாம் உங்களுக்கு அண்மையில் வரவுள்ள தண்டனை குறித்து எச்சரித்து விட்டோம். அந்நாளில் மனிதன் தன் கைகள் சம்பாதித்து அனுப்பியவற்றை பார்ப்பான். நிராகரிப்பாளன் ஐயோ நான் மண்ணோடு மண்ணாய் போயிருக்க கூடாதா என்பான். அது நிச்சயமாக நிகழக்கூடிய நாள் என தனது முடிவுரையை சூரா ஆரம்பிக்கிறது. கண்டிப்பாக அந்த நாள் நிகழும். சந்தேகப்பட்டு அந்த நாளுக்குரிய பெருமானத்தை கொடுக்காது விட்டால் அது பெரும் கைசேதமாகிவிடும். வாழ்க்கையில் என்றுமே அனுபவிக்காத கைசேதமாக அது அமைந்துவிடும். இக்கருத்தையே துவக்கம் சொல்கிறது. அதுதான் சத்தியமான நாள் என்றும் இவ்வசனத்தை மொழிபெயர்க்கலாம். அப்போது அது கொடுக்கும் கருத்து இன்னொரு வகையில் அமையும். அதாவது இந்த நாளே சத்திய நாள் என்பதாகும். உலகின் ஏனைய நாட்களெல்லாம் அதனோடு ஒப்பிட்டு நோக்குகையில் நிலையற்ற நாட்கள், அவசர அவசரமாக அழிந்து செல்லும் நாட்கள். அந்த நாட்களில் நிகழும் வெற்றி, செல்வம், அதிகாரம் எதுவும் நிலைபேறு கொண்டதல்ல. இவ்வாறு அந்நாளின் மீது சந்தேகப்படாதீர்கள். அதனையே சத்திய நாளாக கொள்ளுங்கள். உங்களது உண்மையான வாழ்வை ஆரம்பிக்கும் நாள் எது என தீர்மானியுங்கள் என்று இந்த வசனம் சொல்கிறது. அத்தோடு அந்நாள் பற்றிய தீர்மானத்திற்கும் உறுதிக்கும் வந்துவிட்டால் அடுத்து அதனை இலக்காக கொண்ட உழைப்பு. எனவே விரும்பியவர் தமது இரட்சகனிடம் மீண்டு செல்ல ஒரு வழிமுறையை ஆக்கிக் கொள்ளட்டும் என்பதாகும். சிறியதொரு பிரயாணத்தில் மனிதன் உலகுக்கு வந்திருந்தான். இப்பொழுது மீண்டும் செல்ல வேண்டும். இந்த வகையில் உண்மையான வாழ்விடம் இறைவனிடத்திலேயே ஆகும். இந்த வகையிலேயே இவ்வசனத்தில் மீண்டு செல்லல் என்ற சொற்பிரயோகத்தை அல் குர்ஆன் பயன்படுத்தியுள்ளது. இறைவனிடம் திரும்பிச் செல்வதற்கான வழிமுறை எது என தெரிவு செய்ய வேண்டும். அதனை தனது வாழ்க்கையின் வழியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உறுதியுடன் அதில் நிலைத்து நின்று இறைவனிடம் செல்லலை இலக்காக கொண்டு தொடர்ந்து உழைக்க வேண்டும். விரும்பியவர் என்றிங்கே அல் குர்ஆன் சொல்லும்போது அதற்கான சுதந்திரம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனை அவன் கவனமாக பயன்படுத்தட்டும் என்றுதான் உணர்த்துகின்றது. இறுதியில் சூரா சொல்கிறது, நிச்சயமாக நாம் உங்களுக்கு அண்மையில் வரவுள்ள தண்டனை குறித்து எச்சரித்து விட்டோம். அந்நாளில் மனிதன் தன் கைகள் சம்பாதித்து அனுப்பியவற்றை பார்ப்பான். நிராகரிப்பாளன் ஐயோ நான் மண்ணோடு மண்ணாய் போயிருக்க கூடாதா என்பான்.
எச்சரிக்கை விடுத்தாகிவிட்டது. மிகவும் தெளிவுடன் அடுத்த வாழ்வு பற்றிய உண்மையான வாழ்வு பற்றி விளக்கியாகிவிட்டது. ஆதாரங்கள் சொல்லி அந்த உலக நிலைகளை படம் பிடித்து காட்டி எச்சரிக்கை தந்தாகிவிட்டது. தண்டனை வெகு தூரத்தில் இல்லை. இந்த உலக வாழ்வு என்பது அந்த உலக வாழ்வோடு ஒப்பிட்டால் மிக குறுகிய காலம். அத்தோடு ஒவ்வொரு மனிதனதும் மறுமை நாள் அவனது மரணத்தோடு ஆரம்பிக்கின்றது. மரண வேதனையில் இந்த பௌதிக உலகுக்கு அப்பால் இன்னொரு உலகம் இருக்கிறது என்பதாக மனிதன் நிதர்சனமாக புரிந்து கொள்வான். இறுதியாகச் சொல்கிறது சூரா, மனிதர்களே, நீங்கள் எல்லோரும் அந்த மறுமை பெருவெளிக்கு வருவீர்கள். அந்த நாளில் மனிதன் தன் கைகள் சம்பாதித்து அனுப்பியவற்றை பார்ப்பான். கண்களால் தன் செயல்களை பார்ப்பான். அவனது கண்முன்னே பதிவு செய்யப்பட்ட வீடியோ படம் போன்று வாழ்வே ஓடும். அப்போது அந்த நாள் பற்றிய கவனமின்றி அதனை நிராகரித்து வாழ்ந்த மனிதன் ஐயோ என்று தலையில் கை வைப்பான். நான் மனிதனாக படைக்கப்படாது மண்ணாகவே இருந்திருக்க கூடாதா? அல்லது இறந்தழிந்து மண்ணாக போன போது மீண்டும் எழுப்பப்படாது அப்படியே மண்ணோடு மண்ணாக இருந்துவிடக் கூடாதா என்பான். எவ்வளவு பயங்கர கை சேதம் இது! தண்டனையின் பயங்கர உலகின் வாயிலில் நின்று கொண்டு எதுவும் செய்ய முடியா கையறு நிலையில் இப்படி ஒப்பாரி வைக்கும் நிலை எந்த மனிதனுக்கும் வந்துவிடக்கூடாது. உலகில் ஒரு கொஞ்ச கால வாழ்வு, பிறகு மறுமையின் நிரந்தர வாழ்வு, இதுவே மனித வாழ்வின் உண்மை நிலை. இந்த மகத்தான செய்தியையே இந்த சூரா தத்ரூபமாக எடுத்து காட்டியது. இனி மனிதர்கள் சிந்திக்கட்டும், 1க்கு 10 முறை சிந்திக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.